இலங்கை அரசியல் வரலாற்றில் முதன் முறையா இன்றைக்கு ஒரு சிறப்பான தரமான சம்பவம் இடம்பெற்றிருக்குது. இலங்கையினுடைய முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ச, கோட்டாபாய ராஜபக்ச, ranilwickremesinghe என்று சொல்லி இவர்கள் அனைவருக்குமே இது மிகப்பெரிய பேரதிர்ச்சி ஏற்படுத்தி இருக்குது. அதே போல இலங்கையில இன்றையில இருந்து இந்த பதினெட்டு வயதுக்கு உட்பட்ட சிறுவர்களுக்கு என்று சொல்லி ஒரு புதிய நடைமுறை கொண்டு வரப்படுது. இது வெறுமனவே இலங்கை சிறுவர்களுக்கு மட்டும் இல்லாம வெளிநாடுகள்ல இருந்து இலங்கைக்கு வரக்கூடிய இந்த பதினெட்டு வயதுக்கு உட்பட்ட சிறுவர்களுக்கும் பொருந்தும். உண்மையிலேயே வரவேற்க வேண்டிய ஒரு நல்ல திட்டம். அதே போலதான் இலங்கையில தங்களுடைய மகள், மகன், மனைவிக்காக ஜனாதிபதி நிதியத்திலிருந்து பணத்தை கொள்ளையடித்திருக்கக்கூடிய பல அரசியல்வாதிகள் சிக்கியிருக்கிறார்கள். இவர்கள் ஏன் இந்த பணத்தை எடுத்தது, யார் யார் எவ்வளவு பணத்தை பெற்றுக்கொண்டது என்று சொல்லி முழுமையான தகவல்கள் வெளியாகி இருக்குது. ஆக என்னெல்லாம் நடந்திருக்குது, அது எப்படி நடந்திருக்குதுன்றதை பற்றி தான் இந்த காணொலியில விளக்கமா பார்க்க போறோம். அதுக்கு முதல் இப்பதான் நீங்க சேனலுக்கு புதுசா வந்திருக்கீங்கன்னு சொன்னா சேனலை சப்ஸ்கிரைப் செய்து நினைச்சு கொள்ளுங்க. அப்பதான் இது தொடர்பில் நாங்கள் போடக்கூடிய சகல காணொலிகளையும் நீங்க பார்க்கக்கூடியது போல இருக்கும். என்ன விடயம் என்று சொன்னா, இலங்கை அரசியல் வரலாற்றில் முதன் முறையா ஒரு போலீஸ் மா அதிபர் மீதான குற்றச்சாட்டுகள் விசாரணைகள்ல நிரூபிக்கப்பட்டு அவருடைய பதவி நாடாளுமன்றம் மூலம் நீக்கப்படுகிறது. இதற்காக இன்றைக்கு மாலை நான்கு மணிக்கு நாடாளுமன்றத்தில் வைத்து இந்த பதவி நீக்க வாக்கெடுப்புகள் எல்லாமே இடம்பெற்றிருக்குது. இதுல மொத்த நாடாளுமன்ற உறுப்பினர்கள் நூற்றி பதிமூன்று பேர் வாக்களித்தா இந்த தீர்மானம் நிறைவேற்றப்படும், அதாவது இந்த தேசபந்து தென்னக்கோனுடைய பதவி பறிக்கப்படும் என்று இருந்த நிலையில மொத்தமாக நூற்றி எழுபத்தி ஏழு பேர் ஆதரவாக வாக்களித்திருக்கிறார்கள். அதாவது இந்த தீர்மானத்தை நிறைவேற்றத்துக்காக வாக்களித்திருக்கிறார்கள், யாருமே எதிராக வாக்களிக்கல. ஆனா ஒரே ஒரே நாடாளுமன்ற உறுப்பினர் வைத்தியர் ராமநாதன் அர்ச்சுனா மட்டும் இதுல வாக்களிக்காம விலத்தி இருக்கிறார். என்னதான் இருந்தாலும் இந்த வாக்கெடுப்பின் பிரகாரம் இலங்கை நாடாளுமன்றம் ஊடாக முதன் முதலாக பதவி நீக்கம் செய்யப்படுகிற நபர் முன்னாள் போலீஸ் மா அதிபர் தேசபந்து தென்னக்கோன். ஆனா இவரை ஏன் பதவி நீக்கம் செய்யணும், இவர் மேல எப்படியான குற்றச்சாட்டுகள் இருக்குது என்று சொன்னா, இலங்கையில முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ச, கோட்டாபாய ராஜபக்ச, ranilwickremesinghe என்று சொல்லி இந்த மூன்று ஜனாதிபதிகளுடைய ஆட்சி காலத்திலையும் இவர் மேல பலதரப்பட்ட குற்றச்சாட்டுகள் சுமத்தப்பட்டிருக்குது. முதலாவது, திரு தென்னக்கோன் போலீஸ் காவலில் தடுத்து வைக்கப்பட்டிருந்த ரஞ்சித் சுமங்கலாவை எனும் சந்தேக நபர் ஒருவரை சித்திரவதை செய்த குற்றவாளி என்று இலங்கை உச்ச நீதிமன்றம் தீர்ப்பளித்திருந்தது. திரு தென்னக்கோன் மேல் மாகாணத்தின் மூத்த பிரதி போலீஸ் மாதிபராக கடமையில் இருந்த போது போலீஸ் காவலில் இருந்த இருபத்தி நான்கு பேர் மரணமடைந்ததுடன் பதிமூன்று சந்தேக நபர்கள் என்கவுண்டர் மூலம் கொல்லப்பட்டிருந்தனர் என இலங்கை மனித உரிமை ஆணைக்குழு குற்றம் சாட்டியிருந்தது. திரு தென்னக்கோன் எஸ்டிஐஜியாக இருந்தபோது பிரபல மனித உரிமை செயற்பாட்டாளர் தரிந்து ஜெயவர்தன என்பவருக்கு சமூக தளங்களூடாக கொலை அச்சுறுத்தல் விடுத்திருந்தார். திரு தென்னக்கோன் இரண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு கோட்டாபாய ராஜபக்ச அவர்களால் ஊடகவியலாளர் பொட்டல ஜெயந்த கடத்தப்பட்டு சித்திரவதை செய்யப்பட்ட சம்பவம் தொடர்புடைய ஆதாரங்களை மறைத்த அதிகாரியாக இனம் காணப்பட்டார். திரு தென்னகோன் மே மாதம் ஒன்பது இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டு அன்று மஹிந்த ராஜபக்சவின் ஆதரவாளர்கள் ஷனத் நிஷாந்த தலைமையில் அரகலய போராட்டக்காரர்கள் மீது நடத்தின கோரமான வன்முறையை தடுக்க தவறியிருந்தார். திரு தென்னகோன் கோட்டாபாய ராஜபக்ச தப்பியோடிய பின்னர் ஜனாதிபதி மாளிகையில் ரூபா ஒரு கோடியே எழுபத்தி எட்டு லட்சத்தி ஐம்பதனாயிரம் ரூபாய் பணத்தை நீதிமன்றத்துக்கு பதிலாக டிரான் அலசிடம் ஒப்படைக்குமாறு அந்த விசாரணைகளை மேற்கொண்ட போலீஸ் அதிகாரிகளை அச்சுறுத்தியிருந்தார். திரு தென்னகோன் தெற்கு அதிவேக நெடுஞ்சாலை நுழைவாயில் ஒன்றில் பயணித்த ஈஸ்டர் தாக்குதலுடன் தொடர்புடைய லொரியொன்றினை தடுக்க வேண்டாம் என அங்கு கடமையில் இருந்த போலீஸ் அதிகாரிக்கு உத்தரவு வழங்கியிருந்தார். திரு தென்னகோன் ஈஸ்டர் தாக்குதல் உட்பட முக்கிய வழக்குகளை கையாண்ட குற்றப்புலனாய்வு பிரிவின் பணிப்பாளர் ஷானி அபயசேகர்களுக்கு பாதுகாப்பு வழங்க தவறியதுடன் அவரை கைது செய்திருந்தார். இப்படி இவர் மேல் இந்த குற்றச்சாட்டுகள் முன்வைக்கப்பட்ட பிறகு கூட இலங்கையினுடைய முன்னாள் ஜனாதிபதி ranilwickremesinghe அவர்கள் தன்னுடைய ஆட்சி காலத்தில் இவருக்கு போலீஸ் மா அதிபர் என்ற பதவியை வழங்கியிருந்தவர். இதை எதிர்த்து பலவிதமான குற்றச்சாட்டுகள் முன்வைக்கப்பட்டது, போராட்டங்கள் நடத்தப்பட்டது, எதிர்க்கட்சிகள் கூட கேள்வி கேட்டிருந்தது. ஆனா எந்த விதமான விசாரணைகளும் இல்லாம இவர் தொடர்ச்சியாக போலீஸ் மா அதிபராக இருந்தவர். இதற்கு பிறகு கூட பலவிதமான குற்றச்செயல்கள் இடம்பெற்றது. என்னதான் இருந்தாலும் இதற்கு எல்லாமே இன்றைக்கு முடிவுரை எழுதப்பட்டிருக்குது. இதுல இந்த நாடாளுமன்றத்தில் வைத்து அமைச்சர் பிமல் ரத்நாயக்க அவர்கள் ஒரு கருத்தை சொல்லியிருந்தவர். அதாவது இந்த தேசபந்து என்றவர் ஒரு வெறுமனவே ஒரு தனி தேசபந்து கிடையாது, இவருக்கு பின்னணியில முழுக்க முழுக்க ராஜபக்சர்களுடைய கை இருக்கிறதாகவும் அவர்கள்தான் இவர்களை இயக்கிக் கொண்டிருக்கிறார்கள் என்றும் ஒரு பகிரங்கமான கருத்தை சொல்லியிருந்தவர். இதால இந்த தேசபந்து இனி பதவி நீக்கம் செய்யப்பட்டு இவர் மேல இந்த விசாரணைகளை முன்னெடுக்க இவர் இந்த ராஜபக்சர்களுடைய என்னென்ன ரகசியங்களை வெளியிட போறார், யாரையெல்லாம் கையை காட்ட போகிறார் என்றதை பொறுத்திருந்துதான் பார்க்கணும். அதே போலதான் இன்றைக்கு வெளியான மிக மிக முக்கியமான விடயம் இந்த ஜனாதிபதி நிதியத்தில் இடம்பெற்றிருக்கக்கூடிய ஒரு கொள்ளை சம்பவம். என்ன நடந்திருக்குதுன்னு சொன்னா, இலங்கையில இரண்டாயிரத்தி ஐந்துல இருந்து இரண்டாயிரத்தி பதினான்காம் ஆண்டு கால பகுதி, அதாவது முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்சவுடைய ஆட்சி காலத்துல முன்னாள் அமைச்சர்கள், நாடாளுமன்ற உறுப்பினர்கள் என்று சொல்லி இவர்கள் அனைவருமே தங்களுடைய மகள், மகன், மனைவியை வெளிநாடு அனுப்புறதுக்காக மொத்தமாக நூற்றி அறுபத்தி ஒன்பது மில்லியன் ரூபாய் மோசடியில் ஈடுபட்டிருக்கிறார்கள். இந்த பணம் எல்லாமே இலங்கையிலிருந்து வெளிநாட்டுக்கு கல்வி கற்க செல்லுற அந்த வறுமைக்குட்பட்ட மாணவர்களுக்கு வழங்க இருந்த இந்த புலமை பரிசில் பணம். இந்த பணத்துல இருந்து இந்த அரசியல்வாதிகள், அதாவது அமைச்சர்கள், நாடாளுமன்ற உறுப்பினர்கள் எல்லாமே அவர்களுடைய குடும்ப உறுப்பினர்கள் வெளிநாடு செல்றதுக்காக பயன்படுத்தி இருக்கிறார்கள். இந்த விடயம் இன்றைக்கு நாடாளுமன்றத்தில் வைத்து தெரிய வந்திருக்குது. இதன் பிரகாரம் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் சரத் சந்திர ராஜகருணா அவர்கள் தன்னுடைய மகனுக்காகவும், ஐயம் கொடித்துவக்கு கருணாசேன் அவர்கள் தன்னுடைய மகளுக்காகவும், ராதாகிருஷ்ணன் அவர்கள் தன்னுடைய மனைவிக்காகவும் இந்த பணத்தை பயன்படுத்தி இருக்கிறார்கள். இவர்கள் மூன்று பேர் மட்டும் இல்லை, இது ஒரு நீண்ட பட்டியல் என்று சொல்லியும் எதிர்காலத்தில் இது வெளிவிடப்படும் என்று சொல்லி ஜனாதிபதி அனுரகுமார அவருடைய அமைச்சர் ஒருவர் சொல்லியிருக்கிறார். இந்த பட்டியலில் யாரெல்லாம் வெளிவரப் போகிறார்கள் என்றதை பொறுத்திருந்துதான் பார்க்கணும். அதே போலதான் இலங்கையில இன்றையில இருந்து இந்த பதினெட்டு வயதுக்கு உட்பட்ட சிறுவர்களுக்கு என்று சொல்லி ஒரு புதிய விடயம் நடைமுறைக்கு வருது. இது வெறுமனவே இலங்கை சிறுவர்களுக்கு மட்டும் இல்லாம வெளிநாடுகள்ல இருந்து இலங்கைக்கு வரக்கூடிய இந்த பதினெட்டு வயதுக்கு உட்பட்ட சிறுவர்களுக்கும் ஒரு சில நிபந்தனைகளோட இந்த விடயம் நடைமுறையாகுது. என்னன்னு சொன்னா, இதுவரை காலம் இந்த பாடசாலைகள்ல இருந்து இந்த கலாச்சார இடங்களுக்கு சுற்றுலாவுக்கு கூட்டிக் கொண்டு போகையோ இல்லை இந்த சிறுவர்கள் தனிப்பட்ட ரீதியில பயணிக்கையோ அங்க நுழைவுச் சீட்டு பெறணும், அதாவது நுழைவு கட்டணம் செலுத்த வேண்டிய ஒரு தேவை இருந்தது. இதால இந்த அதிகமான எண்ணிக்கை இருக்கக்கூடிய பாடசாலை மாணவர்களை இப்படிப்பட்ட இடங்களுக்கு, உதாரணமாக சிகிரியா போன்ற இடங்களுக்கு கூட்டிக் கொண்டு செல்ல இயலாத ஒரு நிலைமை காணப்பட்டது. இது எல்லாத்தையுமே கருத்துல வச்சுக்கொண்டு இன்றையில இருந்து இப்படி பதினெட்டு வயதுக்கு உட்பட்ட சிறுவர்கள் அவர்கள் பாடசாலை ரீதியாகவோ இல்லை தனிப்பட்ட ரீதியாகவோ இந்த கலாச்சார இடங்கள், உதாரணமாக சிகிரியா, ஜாப்பஹூவ போன்ற இடங்களுக்கு பயணிக்க, அதாவது ஒட்டுமொத்த கலாச்சார இடங்களுக்கு பயணிக்க இந்த நுழைவுச் சீட்டு செலுத்த வேண்டிய தேவை இல்லை என்று சொல்லி இலங்கையினுடைய அரசாங்கம் சொல்லி இருக்குது. இது வெறுமனவே இலங்கை சிறுவர்களுக்கு மட்டும் இல்லை, வெளிநாடுகளில் இருந்து இலங்கைக்கு வரக்கூடிய இந்த பதினெட்டு வயதுக்கு உட்பட்ட சிறுவர்களுக்கும் இலங்கை தொகையில மிக பாதி ஒரு தொகை அறவிடப்படுகிறது. அதாவது வெளிநாட்டு கட்டணம் என்ற ரீதியில் அந்த தொகை அறவிடப்பட்டுக் கொண்டிருந்தது. இதுலயும் பல மாற்றங்கள் செய்து, அதாவது ஒரு சில நிபந்தனைகளோட இந்த பதினெட்டு வயதுக்குட்பட்ட சிறுவர்களுக்கு இந்த இலவசங்கள் வழங்கப்பட போவது உண்மையிலேயே மிகப்பெரிய விடயம். ஆக இந்த விடயங்கள் சார்ந்து மிக முக்கியமாக இந்த தேசபந்து தென்னக்கோனுடைய பதவி நீக்கம் என்றது இலங்கை அரசியல் வரலாற்றில் எப்படியான ஒரு திருப்பு முனையாக இருக்க போகுது. ஏனென்று சொன்னா இதற்கு முன்னர் எந்த ஒரு ஆட்சி காலத்திலையும் இப்படி ஒரு நிகழ்வு இடம்பெறவில்லை. இலங்கை அரசியல் வரலாற்றில் இதுதான் முதல் முறை. அதுவும் இந்த தேசபந்து தென்னக்கோன் ஒரு சாதாரண நபர் கிடையாது, ஒரு முன்னாள் போலீஸ் மா அதிபர். கிட்டத்தட்ட mahindarajapaksa, கோட்டாபாய ராஜபக்ச, ranilwickremesinghe என்று சொல்லி இந்த மூன்று முன்னாள் ஜனாதிபதிகளுடைய ஒரு செல்ல பிள்ளை. இவர்களை பற்றி பல ரகசியங்கள் தெரியும். இரண்டாயிரத்தி பத்துல இருந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு மட்டும் பலவிதமான சம்பவங்களில் ஈடுபட்டிருக்கிறார். ஆக இப்படிப்பட்ட ஒரு நபர் பதவி நீக்கம் செய்யப்பட்டு இனி சாதாரண ஒரு தேசபந்து தென்னக்கோனாக விசாரணைக்கு உட்படுத்தப்படைக்க இவர்கிட்ட இருந்து என்னென்ன ரகசியங்கள் எல்லாம் வெளியாக போகுது. என்னென்னு சொன்னா இந்த மூன்று ஆட்சி காலகட்டத்தில் நடைபெற்ற பல சம்பவங்கள் இவரை கைப்பாவையாக வச்சுக்கொண்டுதான் இடம்பெற்றிருக்குது. இதை இன்றைக்கு அமைச்சர் பிமல் ரத்நாயக்க கூட நாடாளுமன்றத்தில் வச்சு இந்த தேசபந்து தென்னக்கோனுக்கு பின்னணியில முழுக்க முழுக்க ராஜபக்சர்கள் இருக்கிறார்கள் என்று சொல்லி சுட்டி காட்டியிருக்கிறார். ஆக இந்த தேசபந்து தென்னக்கோன் யாரையெல்லாம் காட்டி கொடுக்க போறார், என்னென்ன ரகசியங்களை போட்டுடைக்க போறார் என்பதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க, உங்களுடைய கருத்துக்கள் என்னன்றதை மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. இதே போல மேலும் ஒரு முக்கியமான பிரியோசனமான தகவலோட இன்னும் ஒரு காணொளியில சந்திக்கிறேன். நன்றி.